அடுத்து வந்து kidney ஃபெயிலியருங்க சார்.
ம்.
அப்படின்னா என்னங்க சார்?
ம். இப்போ சின்னதுலேருந்து பெருசு போயிட்டீங்க. நிலவு.
ஆமாங்க சார்.
Right, okay, right. இப்போ இன்னைக்கு எனக்கு சுகர் இருக்குது அப்படின்றது நம்ம நைன்டிஸில் நிறைய பேர் பார்த்தோம், டூ தௌசண்டில் கூட பார்த்தோம். ஆனால் டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து இந்த சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது வந்து இந்த kidney ஃபெயிலியர் டிசீஸ் வந்து கிட்டத்தட்ட சுகருக்கு ஈக்குவலாக வந்துருச்சுமா. அது சுகர் வந்து ரொம்ப காலமாக இருந்து அந்த நிலை அடைஞ்சுது.
ஓகே.
ஆனால் kidney ஃபெயிலியர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துலே நிறைய புது நோயாளிகள், kidney ஃபெயிலியர் நோயாளிகள் நிறைய உருவாயிட்டாங்க, நிறைய இறந்து போயிட்டாங்க. kidney ஃபெயிலியர்ன்றது இன்னைக்கு பெரிய ஒரு டாக்டருங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சவாலாக விளங்கக்கூடிய ஒரு நோய். நீங்கள் கேட்டீங்க எதனால் ஏற்படுது அப்படின்றது.
ஏற்படுது
சில பேருக்கு இயற்கையிலே கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சி போயிடுது. அதனுடைய ஹார்மோன் சேஞ்சஸ்னால சொல்லலாம். எந்த காரணமும் இருக்காது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, எந்த ஒரு மன அழுத்தமும் அவங்களுக்கு இருக்காது, நல்லாவே இருப்பாங்க, லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு நாள் இந்த kidney ஃபெயிலியர் வந்து அவங்களுக்கு வேறு எதுக்கோ போகும்போது இதை ஸ்கேன் பண்ணும்போது அவங்க கண்டுபிடிப்பாங்க. இந்த kidney ஃபெயிலியர்ன்றது அந்த மாதிரி ஏற்படும்.
ஓகே.
வேறு எதனால் ஏற்படலாம் kidney ஃபெயிலியர் அப்படின்னும் பொழுது?
இப்போ வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து kidney ஃபெயிலியர் ஆகுது, சுகர் மூலியமா தான் kidney யே போகுது, ரொம்ப அடி வாங்குதுன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
ம் ம்
அது உண்மைங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைம்மா. அதுதான் நீண்ட நாள் சுகர் பேஷண்ட்ஸ் இந்த சிறுநீரக செயலிழப்புக்கு ஆளாகிறாங்க. ஏன் அது மாதிரி ஆளாகிறாங்கன்னா, ஒரு நார்மல் பர்சன்ட்டுக்கும் ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நார்மல் பேஷண்ட் வந்து நார்மல் ஒரு ஆளுக்கு வந்து அந்த சிறுநீரக செயல்பாடு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சால் போதுன்னா, சுகர் பேஷண்ட்டு அதை விட மூணு மடங்கு அது வேலை செஞ்சு கிட்னியினுடைய வேலை வந்து இருபது வயசில், அதாவது ஒரு அறுபது வயசு செய்ய வேண்டிய வேலையை இருபது வயசுலேயே முடிஞ்சிருது. அந்த அளவுக்கு அது செய்ய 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 கிட்னிலே தேய்மானம் ஏற்படுகிறது, நரம்பு நாடகள்லாம் சோர்ந்து போயிடுது, அதனுடைய அந்த வடிகட்டும் தன்மை வந்து ரொம்ப இழந்துடுது.
ஓகே.
இப்போ வடிகட்டும் தன்மை இழக்கும் பொழுது நச்சுகள் எல்லாம் உள்ளேயே தங்கிடுது, உடம்புக்குள்ளேயே தங்கிடுது. அதுதான் இப்போ யூரியா கிரியேட்டினின் வந்து ஜாஸ்தி ஆகுது, உடம்புல வந்து அது ரத்தத்தில் கலக்குது. அதுதான் kidney ஃபெயிலியர் அப்படின்றது இன்னைக்கு தரிசனம். நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுமா. அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு அதிக வரக்கூடிய வாய்ப்புகள், நீண்ட நாள் சுகர் பேஷண்ட்டுக்கு அதிக வரக்கூடிய வாய்ப்புகள் kidney ஃபெயிலியர்.
இப்போ உப்புனால வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களாங்க சார்?
அதான் நம்ம சாப்பிட்ற உப்புனால கிடையாதுமா. ஆனால் நம்ம டோட்டலாக பார்க்கும்போது இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், உணவுகள் வந்து வரைமுறை இல்லா உணவு உணவு முறைகள், அதிக கார மசாலா, அதிக கறி, அதிக ட்ரிங்க்ஸு, அதிக ஸ்மோக்கிங், இது எல்லாமே வடிகட்டுறது kidney தான். லாஸ்ட்டாக வந்து மாட்டிக்கிறது kidney தான். அப்போ அதில் பண்ணும்போது உப்பு தேய்மானம் ஆகிடுது, யூரியாவும் கிரியேட்டினும் தங்க ஆரம்பிச்சிருது, உடம்புலேயே தங்க ஆரம்பிச்சிருது. ஸோ அது நம்ம உணவு முறைகள் தான். நம்ம சாப்பிட்ற சாதாரணமாக நம்ம சோடியம் உப்பு அதிகம் சேர்த்துக்கிறனால kidney ஃபெயிலியர் வராது. நிறைய பேர் நம்ம உப்பு அதிகம் சேர்த்துக்கிறனால அ வந்து நான் உப்பே சேர்த்திக்கிறதில்லையே, எனக்கு எப்படி kidney ஃபெயிலியர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ எஸ் சார்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் ஒண்ணும் சம்மந்தம் இல்ல. ஆனா நடைமுறை பழக்கவழக்கங்கள்ல அதிகமா அந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கும் பொழுது, அதிக காரம் மசாலா உணவுப் பொருள் எடுத்துக்கும் பொழுது, அ இந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, ஃப்ரைட் ரைஸ் ஐட்டங்கள் அதிகமா எடுத்துக்கும் பொழுது, இந்த மாதிரி அ ஹோட்டல் ஃபுட்ஸு இதெல்லாமே அதிகமா எடுக்கும் பொழுது, ஒரு அன்வான்டட் ஃபுட்ஸ் அதிகமா உள்ள போகும்போது, கிட்னியினுடைய தன்மை மாறிடுது.
ஹோட்டல் ஓகேங்க.
இதுதான் kidney ஃபெயிலியருக்கான ஒரு முக்கியமான ரீசன்மா.
இப்போ சுகர் இல்லாமல் இந்த குடிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுனால குடி போதை அந்த மாதிரி போகிறதுனால kidney ஃபெயிலியர் ஆகுமாங்க சார்?
ம். டெஃபினட்டா, டெஃபினட்டா வரும்மா. சுகரே இல்ல அவங்களுக்கு. ஆனா அதிக ஆல்கஹால் இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
அதிக ஸ்மோக்கிங் இன்டேக் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா ஆல்கஹால் அதிகம் இன்டேக் பண்ணும்போது பிபி அதிகமாகும். பிபி அதிகமாகும்போது நாளங்கள், ரத்த நாளங்கள் பாதிக்கப்படும். அப்ப அந்த சிறுநீரகத்துக்கு போற ரத்த நாளங்களும் பாதிக்கப்படும் இல்லையா?
ஆமாம்.
அப்ப அதனாலேயே வந்து சிறுநீரக பாதிப்பு கண்டிப்பா ஏற்படும். ஸோ ஹைப்பர் டென்ஷன்னால ஏற்படும், குடிபோதையினால ஏற்படும், சுகர்னால ஏற்படும்.
சுகர். ஓகேங்க சார். இதுக்கான தீர்வு வந்து அந்த டயாலிசிஸ் பண்ணுறது தான் சுகருக்கு. சாரிங்க சார், டயாலிசிஸ் பண்ணுறது வந்து அதுதானேங்க சார்?
ம். அது அதுதான், அதுதான். இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்ல இருக்கிறது அதுதாம்மா. இதுவரையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது டயாலிசிஸ் தான். இதுக்கான மருத்துவம் வந்து இங்கிலீஷ்ல அறவே கிடையாது. ஒன்லி டயாலிசிஸ் தான். சில மாத்திரைகள் ஒரு பிளாசிபோ தெரப்பின்னுவாங்க. ஒரு கண் துடைப்புக்காக அதை கொடுக்கறது அந்த மாத்திரைகள். அது வந்து சுகரை குறைக்கிறது இல்லை, அது வந்து சாரி யூரியா கிரியேட்டினை குறைக்கிறது இல்லை.
ஓகேங்க.
டயாலிசிஸ் வந்து ரத்த சுத்திகரி பண்ணி கொடுக்குது. ஆனாலும் வாரத்துக்கு அது ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க தொடர்ச்சியாக அவங்க வாழ்வாத வாழ்ந்தாகணும்னா அதை செஞ்சு தான் ஆகணும்.
செஞ்சதா
இன்னைக்கு நிலைமை அதுதான். ஆனால் சித்த மருத்துவத்தில் இதுக்கான மருந்துகள் உண்டு. நேரடியான மருந்துகள் இல்லை, ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பி மாதிரி இருக்குது. முடிஞ்சளவு ஆரம்ப கட்டத்திலே வரும் பொழுது நான் சொன்ன மாதிரி இப்போ யூரியா கிரியேட்டின்னு நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன்னுக்குள்ளே கிரியேட்டின் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டாங்கன்னா நம்ம மருந்துகள் மூலமாக கண்டிப்பாக அதை குறைச்சிடலாம்.
ஸ்டா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
இதுவே நாலு அஞ்சு கிரியேட்டின் லெவல் வந்து ஆறுக்கு மேலே போயிடுச்சு, ஏழுக்கு மேலே போயிடுச்சு, யூரியா வந்து ஐம்பதுக்கு மேலே அறுபது எழுபது எண்பது அதெல்லாம் போயிடுச்சுன்னா நம்மளுடைய சித்த மருத்துவத்திலையும் அதுக்கான சான்சஸ் வந்து கம்மி தான்மா. உள்ளதை உள்ளபடி தான் சொல்லணும். எல்லாமே நம்ம சரி பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்தால் இந்த யூரி ஆ
இப்போ அதுக்கான அறிகுறி இருக்குன்னும் போதே நம்மளோட மருந்து எடுத்துக்கிட்டா இந்த டயாலிசிஸ் பண்ண தேவையில்லைங்க சார்.
ஆமாம் தேவையில்லை கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்னீங்களே அறிகுறிகள்னு சொன்னீங்க இல்லையா, அந்த அறிகுறிகள் என்னன்னு சொல்லட்டுங்களா?
எஸ். ஓகே, சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கால் வீக்கம் ஏற்படும். ஏன்னா சரியாக வடிகட்டலை, யூரினுடைய வேலை வடிகட்டுது.
யூரின் போகிறது.
அந்த சரியாக வடிகட்டாதனால தண்ணி தேங்கும்.
ஓகேங்க சார்.
எங்கே தேங்கும்? நேராக கிராவிட்டி பவர் காலில் தான், காலில் தேங்கும்.
பா கால்.
அடுத்தது முகம் வீக்கமாகும், பஃபினஸ் ஆஃப் ஃபேஸ். காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா முகம்லாம் அதப்பாயிடும்.
ஓகேங்க சார்.
என்ன இருக்கும் என்ன இருக்கும், நாம் ஏதோ மாத்திரை சாப்பிட்டோம் அதனால் முகம் வீக்கமாயிடுச்சு, அதிக நேரம் தூங்கினா முகம் வீக்கமாயிடுச்சுன்னு நினைப்பாங்க கண்ணுவாங்க.
ஆ. ரத்தம் கம்மியாக இருந்தால் கூட முகம் அந்த மாதிரி வீங்குமாங்க sir?
Yes, very good. ஆமாம், ரத்தம் கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி முகம் அப்படி நினச்சிக்குவாங்க. ரத்தம் கம்மியாக இருக்கிறனால முகம் வீக்கணும், இதை கண்டுக்காமல் விட்டுடுவாங்க.
ஆ, அதுதான் சார். வீக்கம், கை கால் வீக்கம் வருது.
அவங்களாவே ஒரு அசம்ஷன் பண்ணி நம்ம கீரை சாப்பிட்லாம் கறி சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி சாப்பிடும் பொழுது ஆ விட்டு.
எஸ் சார். அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா அது.
விட்டுட்டாங்கன்னா அது இன்னும் அதிகமாகிடும். கிரியேட்டின் டயாலிசிஸ் ஸ்டேஜில் போய் தான் நிறுத்தும்.
டயாலிசிஸ் ஸ்டேஜுக்கு வந்து
டயாலிசிஸ் ஒன்ஸ் டயாலிசிஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
அது லைஃப் ஃபுல்லாக அதே போய்.
லைஃப் ஃபுல்லாக அதை தான் செஞ்சாகணும்.
ஓகேங்க சார்.
அதுக்கான தீர்வு இன்னும் கண்டுபிடிக்கப்படணுமா. சிறுநீரக செயலிழப்பான தீர்வு இன்னைக்கு வரையும் டயாலிசிஸில் இருக்குது. ஆரம்ப கட்ட நோய் நிலைக்கு சித்த மருத்துவ சிகிச்சைகள் சிறப்பாக இருக்குதுமா.
ஓகேங்க சார்.
ம்
அதே மாதிரிங்க சார், இந்த சிமோகா அப்படின்ற இடத்துல மருந்து சாப்பிட்றாங்க சார் kidney ஃபெயிலியருக்காக.
ம் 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 ஆமாம்,
அது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்? எந்த அளவுக்கு தீர்வு கிடைக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
எஸ். நீங்கள் எல்லாமே ஒப்பீடாகவே கரெக்டாக வந்துட்டீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒப்பீடாகவே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்று நீங்கள் கரெக்டாக
எஸ். ஏன்னா நம்மள மக்களுடைய மைண்ட் தாட் ஃபுல்லாக இதுக்கான நோய் இருந்தா இதுக்கான தீர்வு இங்கே தான் அப்படின்ற அளவுக்கு இப்போ உலகம் போயிட்டு இருக்குங்க சார்.
இங்கே தான் ஆ போயிட்டுருக்கு. ஆ
அதுலேருந்து இப்போ நம்ம வரணுன்றதுக்காக தான் இப்போ உங்கள் yes sir.
மீண்டும் S, Correct correct. இப்போ அந்த யூடியூப் வழியாக இப்போ எல்லாம் நிறைய ஃபேமஸ் ஆனதுனால சிமோகா நோக்கி அவ்வளோ அப்போலாம் ஃபேமஸ் ஆகலை.
ஃபேமஸ்.
இந்த சோஷியல் மீடியா உள்ளே வந்ததுமே அது நிறைய ஃபேமஸ் ஆயிடுச்சு. சிமோகாவுக்கு போகிறாங்க, அங்கே நிறைய இது ஒரு வேர் மாதிரியோ ஒரு பட்டை மாதிரியோ ஒன்று தராங்க. அதை எடுத்து வந்து வீட்டில் சாப்பிட்றாங்க. பட் யூரியா கிரியேட்டின் லெவல் அதனால் குறையுதா அப்படின்னு என்னுடைய இந்த இருபத்தைந்து வருடங்களில் நான் பார்த்த வரையும் அப்போ இருந்தே இருக்குது, ரெண்டாவது ரெண்டாயிரத்துலேருந்தே இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் பார்த்த வரையும் அதனால் குறையிறது இல்லைம்மா. யூரியா கிரியேட்டின் அதனால் சரியானவங்களை என்னுடைய இந்த ப்ராக்டிஸ் லைஃப்பில் நான் பார்த்தது இல்லைம்மா.
ஓகேங்க சார்.
அது அவங்க ஒரு மனசாந்தி, ஒரு திருப்தி. அது நான் மறுக்க வேண்டாம். நான் அது நீங்கள் போங்க, எப்படி இப்போ குழந்தைக்குன்னா போய் மந்திரம் கட்டின்னு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க இல்லையா, ஒரு இது அந்த மாதிரி நீங்கள் போங்க செய்யுங்க.
ஆமாங்க சார்.
ஆனால் மருத்துவத்தை எக்காரணத்தை கொண்டு விடாதீங்க. எனக்கு சிமோகாவே போதும் அப்படின்னா கண்டிப்பாக அது சரியில்லாத, கண்டிப்பாக நீங்கள் ட்ரீட்மெண்ட்டே எடுங்க, தீர்வு இல்லை.
அதுக்கான சரியான தீர்வு இல்லைங்க சார்.
சிமோகா போங்க, கூட நம்ம சித்த மருத்துவத்தையும் எடுங்க, அல்லது அலோபதி மருத்துவத்தை கூட எடுங்க. உங்கள் உயிர் வாழ்நாள் முக்கியம். அதுக்கு நம்ம உத்தரவாதம் வந்து சிமோகா மட்டும் நம்ம கிடையாது, கூட நம்ம மருந்துகளும் இல்லை அலோபதி மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கங்க. வாழ்நாள் நீடிக்கணும், உடம்பு உபத்திரம் இல்லை, இருக்கிற நாள் உடம்பு உபத்திரவம் இல்லாத இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஒரு அறிவுபூர்வமாக செயல்படணுமா கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
ஸ்டார்டிங் ப்ரா ஸ்டார்டிங்லேருந்து கண்டுபிடிச்சி வந்துட்டிங்கன்னா இதுக்கான தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் கரெக்டாக கன்க்ளூஷன் வந்து இதாம்மா.
எஸ்ஸாங்க சார். ஆ எஸ் சார்.
ஸ்டார்டிங்கில் வாங்க, இதை கண்டுபிடிச்சி இந்த நான் சொன்ன அறிகுறிகளை கண்டுபிடிச்சி நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துடுங்க.
ஸ்டார்டிங்கில் வந்துட்டிங்கன்னா
நம்ம சரி,
சிமோகாவும் போக தேவையில்லைங்க சார், டயாலிசிஸும் பண்ண தேவையில்லைங்க சார்.
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை, கண்டிப்பாக தேவையில்லை.
ஓகேங்க சார்.
இது ரெண்டுத்தையுமே தீர்வு இருக்குது சித்த மருத்துவத்தில் ஸ்டார்டிங்கில் வந்தா ஸ்டார்டிங்கில் வந்தா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு இருக்குங்க சார் நம்ம சித்த மருத்துவத்தில். ஸ்டார்டிங் அறிவு. ஓகேங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி.